Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது trendy silk saree collection தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சாரீ பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு ஸோ பேக்ரவுண்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஷிம்மரியாக ப்ளைனாக வரும். ஜரி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ ஜரியும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பேட்டர்ன் வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெண்டியான ஒரு லீஃபி டிசைனோட இந்த ஜரி எல்லாமே மைல்டு காப்பர் ஜரியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ட்ரெண்டி சில்க் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே இந்த வாரணாசி சில்கோட கலந்ததுங்க. ஸோ வாங்க பார்க்கலாம், காட்டுங்கக்கா. ஸோ சாரீ வந்து ஆயிரத்தி தொண்ணூறுரூவா இருக்கக்கூடிய சாரீ. பேக்ரவுண்ட் வந்து பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்து மெரூனில் வந்திருக்கு. ஸோ இது வந்து முந்தானை முந்தானை பார்டர் ப்ளவுஸ் ஒரே மாதிரி வந்துடுது. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பிங்க் பேக்ரவுண்டில் கிறிஸ்மஸ் tree jari சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். கட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அழகான சில்க் சாரீ ஆயிரத்தி தொண்ணூறுரூபா தாங்க. இந்த கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ என்னோட ஃபேவரட் இந்த வீடியோவில் இந்த சாரீ தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது முந்தானை. ஓகேக்கா. இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ஜரி வருது. டபுள் கிறிஸ்மஸ் ட்ரீ கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த பேட்டர்னில் இன்னொரு கலர் அவைலபிளாக இருக்குது, அதையும் பார்த்துடலாம். அழகான க்ரீன் பேக்ரவுண்டில் இந்த இருக்குது பாருங்கள். நல்லா ஷிம்மரியாக இருக்குது உங்களுக்கு சாரீ பார்க்குறதுக்கு. கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்கிற கலர் கொடுக்கலாம். காப்பர்லேயே மைல்டு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் முந்தானைக்கு மேட்சப் வர மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி நல்லா ஷைனிங்கான சாஃப்ட் சில்க் ஒரு வெரைட்டி. டபுள் காம்பினேஷன் ஷைனிங்னஸில் இந்த சாரீ இருந்து ஷைனிங்காக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ டிசைன் வருது. பார்டர் வந்து டார்க் ஷேடில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ இந்த கிறிஸ்மஸ் ட்ரீல மூணு சாரீ நம்ம பார்த்தாச்சு. அடுத்து இந்த லீஃப் பேட்டர்னில் பார்க்கலாம். இது முந்தானை. ஸோ இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீனு க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷனில் இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாமே சாஃப்ட் சில்க் வெரைட்டி தாங்க. ஸோ இது வந்து முந்தானை முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இந்த இருக்குது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்டில் டபுள் ஷேடிங் அந்த ஷைனிங்னஸோட சூப்பராக இருக்குது இந்த க்ரீனு. பார்டர் வந்து ப்ளூவில் வந்துடுது. ஸோ இந்த சாரீ வெரைட்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய வாரணாசி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.